என்னங்கடா இப்போயே மணி பாக்ஸை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டிங்க. So welcome to Mani views guys. So live அப்டேட்டோட தான் வந்திருக்கேன். லைவில் பார்த்தீங்கன்னா ஒரே கும்பலாக உட்காந்து மணி பாக்ஸை பற்றி இப்போயே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ தேர்ட்டீன்த் வீக்கில் வருமா, ஃபோர்டீன்த் வீக்கில் வருமா அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா இப்போயே ஆரம்பிச்சிட்டிங்களாடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ யாரெல்லாம் பேசுகிறான்னு பார்த்தீங்கன்னா நம்ம அருண் அவர்கள், தீபக் அவர்கள், ராணவ் அவர்கள், ரஞ்சித், சத்யா, அது எல்லாருமே, தர்ஷிகா, இவங்க எல்லாருமே இருக்காங்க. ஒரு பெட்ரூமில் உட்காந்து எல்லாருமே கும்பலாக உட்காந்துக்கிட்டு பேசுகிறாங்க. ராணவ் சொல்கிறாப்புல, நான் பணப்பெட்டி வந்தால் பணப்பெட்டி எடுத்துருவேன்டா அப்படின்ற மாதிரி அருண் கிட்ட சொல்கிறாப்புல. எனது பணப்பெட்டி எடுத்துருவேன், எவ்வளோ வந்தால் எடுப்பேன்னு கேட்டால் எனக்கு டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வேணும், டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வேணும், அப்போ தான் எடுப்பேன். டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் அப்படின்னோடனே ஸோ எல்லாருமே கலாய்க்கிறாங்க. ஸோ வந்துட்டு டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ்லாம் வந்ததுன்னா டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ்லாம் கொடுக்க மாட்டாங்க. அருண் என்ன சொல்கிறாரு, இந்த வாட்டி மணி பாக்ஸே இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க, இந்த வாட்டி இந்த சீசனில் பணப்பெட்டியே இல்லை, எப்படா நாங்கள் பணப்பெட்டி வைக்கிறேன்னு சொன்னோம், நீங்களே நினச்சிக்கிட்டா எப்படிடா அப்படின்ற மாதிரி கலாய்ச்சிட்டு இருக்காரு. ஸோ ரெண்டு லட்சம் வந்தால் எடுப்பி அப்படின்னு கேட்குறாரு. ரெண்டு லட்சம் வந்தாலும் எடுக்க மாட்டேன், ஒரு லட்சம் வரும் வந்தால் எடுப்பீங்கன்னு கேட்குறாரு. ஆ ஒரு லட்சம் வந்தாலும் எடுக்க மாட்டேன். அங்கே வந்துட்டு சத்யா ரெண்டாயிரம் விற்கிறாங்களாம், ரெண்டாயிரம் வச்சு எடுத்து எடுத்துங்கடா அப்படின்றாரா. என்ன பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாப்புல. ரொம்ப ஃபன்னாக பண்ணிட்டு இருக்கானுங்க எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. தர்ஷிகா ஒரு சைட்லேருந்து, நான் லேக்ஸ்னா லேக்ஸ் கணக்கில் பேசிட்டு இருக்கீங்க, நான்லாம் ட்ரில்லியன் பில்லியன் கணக்கில் நான் வந்துட்டு ட்ரில்லியன் பில்லியன் தான் சொல்லுங்கள் நாங்கள் வரோம் அப்படின்ற மாதிரி தர்ஷிகா அவர்கள் சொல்கிறாங்க. டேய் நீங்கள் ஆடுற கேமுக்கு ட்ரில்லியன் பில்லியன் கணக்கில் கொடுப்பாங்களாடா அப்படின்ற மாதிரி தான் நான் என்னோட மைண்ட் வைஸ். ஸோ நம்மளோட மைண்ட் வைஸு. ஸோ பார்த்தீங்கன்னா இதை பற்றி எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடில் வந்துட்டு அன்ஷிதா அவர்கள் சொல்கிறாங்க, எனக்கு தெரிஞ்சு இந்த வாட்டி திருப்பியும் சௌந்தர்யாவுக்கு வந்துட்டு வார்னிங்ன்றது கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன், அவங்க அக்ரெசிவாக பாஞ்சிட்டு வந்ததுக்கு வந்துட்டு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் வார்னிங் அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே அருண் அவர்கள் தீபக் அவர்களும் சொல்கிறாங்க, அது ஒரு டாஸ்க் தானே, டாஸ்கில் தானே பண்ணாங்க, ஸோ அதை மாதிரி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு தர்ஷிகா பக்கத்துல இருந்து சொல்கிறாங்க. போன வாரம் என்ன பண்ணதும் வந்துட்டு என்னை வந்துட்டு தள்ளி விட்டதும் வந்துட்டு டாஸ்க்கு தானே, டாஸ்கில் தானே சொன்னாங்க, ஸோ அவங்கள வார்ன் பண்ணாங்க இல்லையா. அதுக்கு அருண் சொல்கிறாரு, இல்லை அது டாஸ்க் முடிஞ்சிருச்சு, டாஸ்க் ஆஃபில் வந்துட்டு நீங்கள் பர்சனல் சண்டையாக போட்டுக்கிட்டீங்க, அதனால் வந்துட்டு அது டாஸ்க்கு வெளியே, இது டாஸ்கில் நடந்ததுனால கேட்க வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லாருமே வந்துட்டு வீக்லி டாஸ்க் என்ன இருக்கும் அப்படின்ற மாதிரியும் கெஸ் பண்ணுறாங்க. நம்ம ரஞ்சித் அவர்கள் கரெக்டாக கெஸ் பண்ணுறாரு, அடுத்த வாரம் வந்து கோர்ட் டாஸ்க் இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாப்புல. நாம் எல்லாருமே இங்கே வந்துட்டு கோர்ட் டாஸ்க் தான் வந்துட்டு வைக்க வைப்பாங்க வைக்கணும் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா. அதேமாதிரி உள்ளேயும் வந்துட்டு கோர்ட் டாஸ்க் தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி ரஞ்சித் அவர்கள் சொல்கிறாரு. சொல்கிறத பார்த்த உடனே வந்துட்டு ராணா அவர்கள் உடனே சொல்கிறாரு, கோர்ட் டாஸ்க்லாம் வச்சா நான் எதுவுமே எனக்கு பேச தெரியாது மாப்பிள்ள அப்படின்ற மாதிரி பேசுகிறாப்புல. அருண் சொல்கிறாப்புல, நீ தாண்டா கோர்ட் டாஸ்க் வச்சா நீ தாண்டா ஜட்ஜ் அப்படின்ற மாதிரி சொல்கிறாப்புல. எனக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்ற மாதிரி நம்ம ராணா அவர்கள் சொல்கிறாரு. ஸோ இதெல்லாம் தான் லைவ்ல நடந்துட்டு இருக்கு, எல்லாம் கும்பலாக சேர்ந்து ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, யார் மணி மணி பாக்ஸ் எடுப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க கைஸ், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.